இலங்கையில் கடந்த சில நாட்களாக அரங்கேறி வரும் சம்பவங்களை அவதானிக்கும் போது இன்னும் பத்து வருடங்களில் இலங்கையே சுடுகாடாக மாறியிருக்குமோ என்ற அச்சம் ஒவ்வொரு குடிமகன் மனதிலும் கட்டாயம் எழுந்திருக்கக்கூடும். அந்த அளவிற்கு இந்த நாட்டை பாதாள உலக நாசக்கார கும்பலும் அவர்களுடன் இணைந்து அரக்க குணம் கொண்ட அரசியல்வாதிகளும் சீரழித்து சின்னா பின்னமாக்கியுள்ளனர் என்பது நிதர்சனமாகியுள்ளது. நாட்டிற்காக பாடுபட்டு உழைக்கும் உன்னத தலைவர்கள், அரசியல்வாதிகள் சிலர் இருந்தாலும் கூட பணப்பேராசை கொண்ட பேய்கள் எதிர்கால சந்ததியை அழிக்க சூழ்ச்சி செய்துள்ளனர் என்பது இப்போது வெளிவந்து கொண்டிருக்கும் செய்திகள் மூலம் திண்ணமாகின்றன. இந்த நேரத்திலாவது இந்த பாதாள குழு கும்பல் கைது செய்யப்பட்டதே என்று ஒவ்வொரு இலங்கையரும் பெருமூச்சு விடும் அளவிற்கு தற்போது அரங்கேறும் சம்பவங்கள் சான்று பகர்கின்றன. ஆனால் பிணம் தின்னி கழுகுகளாக இருக்கும் சில அரசியல்வாதிகளுக்கும் பாதாள குழு கும்பல்களுக்கும் இந்த அரசாங்கத்தின் தீர்மானமிக்க செயற்பாடுகள் பேரிடியாக மாறியிருக்கும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை.
සමහර මන්ත්‍රීවරු මාසේ බදු මුදල ගන්නවා වගේ ගෙදර ගිහලා සල්ලි අරන් තියෙනවා. සමහර ඇමතිවරු මාස්පතා ගෙදරට ගෙන්නගෙන තියෙනවා. එළිදරව් වෙලා තිබෙනවා. ඒ කියන්නේ මොකක්ද? මේ සන්නද්ධ සංවිධානාත්මක අපරාධ කණ්ඩායම් අපේ රටේ විශාල සමාජ ව්‍යසනයක් නිර්මාණය කරලා තිබෙනවා. අපි ඒක මැඩ පවත්වනවා.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கத்தினர் அண்மை காலமாக பல அதிரடி நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றனர். மக்களின் பணத்தை சூறையாடியவர்கள், அரச பணத்தில் குடும்பம் குடும்பமாக உல்லாசம் அனுபவித்தவர்கள், ஊழல் செய்து சொத்து சேர்த்தவர்கள், குடு விற்பனை செய்தவர்கள், பாதாள குழுக்களுடன் சேர்ந்து கொலை செய்தவர்கள், ஐஸ் உற்பத்தி செய்தவர்கள், பாதாள குழுக்களிடமிருந்து அனைத்து சுகபோக நன்மைகளையும் பெற்றவர்கள், திட்டமிட்ட குற்ற குழுக்களுக்கு உதவி ஒத்தாசை வழங்கியவர்கள் என ஒவ்வொருவராக இலக்கு வைக்கப்பட்டு வருகின்றனர். கடந்த காலங்களில் ஆசை வார்த்தைகளை கூறி ஏமாற்றி ஏழை மக்களின் வாக்குகளை பெற்று ஆட்சிக்கு வந்த சிலர் கதாநாயகர்களாக எம்மத்தியில் வலம் வந்து கொண்டிருந்தனர். ஆனால் இந்த அரசாங்கம் அவர்களின் போலி முகத்திரையை கிழிக்கத் தொடங்கியுள்ளது. இதனால் ஒவ்வொரு கதாநாயகனும் பணம் வெறிகொன்ற கயவர்களே என்ற உண்மை சாதாரண மக்களுக்கு தற்போது புலப்பட தொடங்கியிருக்கிறது. கடந்த கால ஆட்சியில் மக்களுக்கு நன்மைகள் பல செய்த அரசியல்வாதிகள் இருந்தாலும் கூட அவர்களுடன் இருந்த சிலர் முன்னெடுத்திருந்த சமூக விரோத செயற்பாடுகள் அதிர்ச்சிகரமானவையாக உள்ளன. இவர்கள் தொடர்ந்து ஆட்சியில் இருந்திருந்தால் இன்னொரு தலைமுறையினர் இலங்கையை ஒரு சுடுகாடாக மாத்திரமே பார்த்திருப்பார்கள் என்பதை யாராலும் மறுக்க முடியாது. ஆட்சிக்கு வரும்போது சொப்பின் பைகளுடன் வந்தவர்கள் சொகுசு கார்களில் சொர்க்க வாழ்க்கை அனுபவிப்பது என்பது ஒரே இரவில் மந்திர தந்திரத்தால் ஆகிவிட முடியாது. ஆனால் இந்த பிணம் தின்னி கழுகுகள் போன்ற அரசியல்வாதிகளும் பாதாள குழுக்களின் சமூக விரோதிகளும் இலங்கையை போதையின் ராச்சியமாக மாற்ற முன்னெடுத்திருந்த செயற்பாடுகளை சாதாரணமாக கடந்து செல்ல முடியாது, மன்னிக்கவும் இயலாது. அவர்களின் பிள்ளைகள் வெளிநாடுகளில் நன்கு கல்வி கற்று நிம்மதியாக வாழ இந்நாட்டு மக்கள் போதைக்கு அடிமையாகி வாழ்க்கையை தொலைத்து மண்ணோடு மண்ணாக வேண்டும். இதுவே இவர்களின் நட்பாசை. பணத்துக்காக இவர்கள் எதையும் செய்வார்கள். பூச்சி புழுக்கள் மீது பாசம் காட்டும் இவர்கள் தமது சொந்த சுயநலத்திற்காக அப்பாவி மக்களை பலிகடாவாக்கியுள்ளனர். குறிப்பாக இலங்கையில் ஐஸ் தொழிற்சாலைகளை நிர்மாணிக்கும் அளவுக்கு போதைப் பொருட்கள் நாட்டிற்குள் கடத்தப்பட்டுள்ளன என்றால் அரசியல்வாதிகள், அரச ஊழியர்களின் ஆசீர்வாதம் இல்லாமல் இவை நடந்திருக்கவே முடியாது. இந்த பின்னணியில் பல முக்கிய அரசியல்வாதிகள் தொடர்பு பட்டிருக்கின்றார்கள் என்பது போலீஸ் காவலில் விசாரிக்கப்பட்டு வரும் பாதாள குழுக்களின் ஊடாக வெளிச்சத்துக்கு வர தொடங்கியிருக்கிறது. இந்த முக்கிய அரசியல் புள்ளிகள் அனைவரும் கைது செய்யப்பட வேண்டும். மக்கள் மத்தியில் உத்தம தலைவர்களாக காட்டிக்கொண்ட இவர்களின் உண்மை முகத்தை புடை போட்டு காட்ட வேண்டும். அதிகபட்ச தண்டனையை பெற்றுக் கொடுத்து பாடம் புகட்ட வேண்டும். இதுவே அனைவரின் எதிர்பார்ப்பாகும். இவர்களுக்கு கொடுக்கப்படும் தண்டனையை பார்த்து அடுத்து ஆட்சிக்கு வரும் நபர்களுக்கு கனவில் கூட சமூக விரோத எண்ணங்கள் தோன்றக்கூடாது. தெற்கில் பாதாள குழுக்களின் செயற்பாடுகள் மற்றும் மீட்கப்படும் போதைப் பொருட்கள் தொடர்பான விசாரணைகளில் இராணுவத்தினர், போலீசார் உள்ளிட்ட பாதுகாப்பு தரப்பினரும் தொடர்பு பட்டுள்ளனர். இவர்கள் பசும் தோல் போர்த்திய புலிகளாகவே சமூகத்தில் வலம் வந்து கொண்டிருக்கின்றனர். இவர்கள் அனைவரும் சட்டத்தின் பிடியிலிருந்து தப்பிக்காமல் இருக்க அதிகாரிகள் பொறுப்புடன் செயற்பட வேண்டும். இது சாதாரண விடயம் அல்ல. இந்த வலையமைப்பு ஒன்றுடன் ஒன்று பின்னி பிணைந்துள்ளது. அதாவது பாதுகாப்பு தரப்பினர், அரசியல் பொறிமுறை என்பனவும் தொடர்பு பட்டுள்ளன. இவை விசாரணைகளின் மூலம் வெளிவந்திருக்கின்றன. மொட்டு கட்சியின் முன்னாள் உறுப்பினர் சம்பத் மனம்பேரியை கைது செய்த பின்னர் அவர் வெளியிட்டுள்ள தகவல்கள் மூலம் ஆயுதங்கள் மீட்கப்படுகின்றன. அவரின் தகவல்களுக்கு அமைய நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு வருகின்றன. இதன்படி அரசியல் தொடர்புகள் முறையாக எதிர்காலத்தில் வெளிவரும். இன்னும் பல கைதுகளும் விசாரணைகளின் மூலம் நிச்சயமாக நடந்தே தீரும். இந்த தகவல்கள் வெளிவரத் தொடங்கியதை தொடர்ந்து பலர் என்ன செய்வது என்று அறியாமல் ஊடகங்களின் முன்பாக பிதற்றத் தொடங்கியிருக்கின்றனர். இதே நேரம் இந்த துணிகர செயற்பாடுகளை முன்னெடுக்கும் ஜனாதிபதிக்கும் உயிர் அச்சுறுத்தல் ஏற்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. மாறு வேடத்தில் கொலையாளி ஒருவர் களமிறக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. எனவே ஜனாதிபதியின் பாதுகாப்பும் உறுதிப்படுத்தப்பட வேண்டும்.
இந்த வருடத்தில் இதுவரையிலான காலப்பகுதியில் மாத்திரம் மொத்தமாக ஆயிரத்து இருநூற்று நாற்பத்தி மூன்று கிலோ ஹெரோயின் போதைப் பொருள் மீட்கப்பட்டிருக்கிறது. அத்தோடு ஆயிரத்து எண்ணூற்று நாற்பத்தைந்து கிலோ ஐஸ் போதைப் பொருள், இருபத்தி ஒன்பது கிலோ கொக்கைன், பதினான்காயிரத்து ஐம்பத்தேழு கிலோ கஞ்சா போதைப் பொருள் என்பன மீட்கப்பட்டுள்ளன. கடந்த சில நாட்களுக்கு முன்னர் தங்காலையில் மீட்கப்பட்ட ஐஸ் உள்ளிட்ட போதைப் பொருட்களின் பெறுமதி மாத்திரம் தொள்ளாயிரத்து எண்பத்தெட்டு கோடி ரூபாய் பெறுமதியாகும். இந்தளவு பாரிய போதைப் பொருள் தொகையை தரையிறக்க எதிர்க்கட்சி அரசியல்வாதியின் சகோதரர் ஒருவருக்கு சொந்தமான ஹோட்டலில் பணிபுரியும் நபர் ஒருவர் தொடர்பு பட்டுள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சாதாரண நபர் ஒருவர் ஒருவேளை உணவுக்கே அல்லல் படும் நேரத்தில் இவர்கள் கோடிகளில் புரள்கின்றனர். எனவே இந்த நாட்டின் சமூக விரோதிகள் வெகு சீக்கிரத்தில் அடையாளம் காணப்பட்டு அவர்களுக்கு உச்சபட்ச தண்டனை பெற்றுக் கொடுக்க வேண்டும். இதுவே சாதாரண இலங்கை குடிமகனின் ஆதங்கமும் எதிர்பார்ப்புமாகும்.